அனைவருக்கும் வணக்கம். கடகராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் சித்திரை மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன. இந்த சித்திரை மாதத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ் புத்தாண்டான சோழ ஆண்டு பிறக்கக்கூடிய இத்தருணங்கள்ல கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சித்திரை மாதத்தை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம்.
உலகம் அனைத்திற்கும் அக இருள் அகற்றும் ஆதவனாகும், புற இருள் நீக்கும் நவகிரக நாயகனாகவும் ஒளி வீசி பிரகாசிக்கும் சூரிய பகவான் குருவினுடைய ஆட்சி வீடான மீன ராசியை விட்டு தனது உச்சபல ராசியான மேசத்திற்கு மாறும் தினமே தமிழ் புத்தாண்டு மலரும் புண்ணிய தினமாகும். தேவர்களுடைய உலகிற்கும் இப்போ உலக மக்களுக்கும் பலமாக அமைந்திருப்பது சூரியனாகும். மறைந்த நமது முன்னோர்களுக்கான பித்ருக்களுக்கு அமாவாசை மாத பிறப்பு, கிரகண புண்ணிய காலங்கள் மற்றும் பல புனித தினங்களில் நாம் செய்யும் தர்ப்பணம், பித்ரு பூஜைகள், பிண்ட தானம் ஆகியவற்றை தவறாது நாம் முன்னோர்களிடம் சேர்ப்பிக்கும் தெய்வீக சக்தி வாய்ந்த சூரியன் மேச ராசியில் அதிக பலத்தையும் துலாம் ராசியில் வீரிய குறைவையும், அதாவது நீச்சம் பெறுகிறார். ஜோதிட கலையில் ஓர் விசேஷ தனி சிறப்பு பெற்ற கணித முறை ஒன்று உள்ளது. அதற்கு சூரிய சித்தாந்தம் என்று பெயர். நமது சூரிய மண்டலத்தில் திகழும் 8 கிரகங்களுக்கும் சூரியனிடமிருந்தே தங்களது சக்தியை பெறுவதற்காக அதர்வன வேதம் கூறுகிறது. நமது ஆரோக்கியத்திற்கும் சூரியனுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. நமது சரீரத்தில் இதயம், இரத்தம், நரம்புகள் ஆகியவற்றை பாதுகாப்பது சூரியனுடைய சக்தி வாய்ந்த கிரகணங்களே. மனித பிறவி எடுத்த ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஏற்படும் உடல் உபாதைகளை அவரவரது ஜனன கால ஜாதகத்திலிருந்து துல்லியமாக கணித்து அறிந்து கொள்ள முடியும். குறிப்பாக சருமம் மற்றும் இதயம் சம்பந்தமான பாதிப்புகளை மிக சரியாக கண்டுபிடிக்க ஜாதகத்தில் சூரியனுடைய நிலை மிகவும் உதவுகிறது. மேலும் சூரியனே ஆத்மகாரகன் ஆவாறு. அதாவது தந்தை வழியை குறிப்பவர் சூரியன். ஜாதகத்தில் சூரியன் பலம் பெற்றிருப்பவர்கள் ஆத்ம பலத்தில் உயர்ந்து விளங்குவார்கள். அதற்கு மாறாக சூரியன் பலம் குறைந்திருந்தால் அத்தகையவர்களுக்கு மனோபலம் குறைந்து சபலங்கள் அதிகமாக ஏற்படும் என ஜோதிட அலங்காரம் எனும் மிக பழமையான நூல் கூறுகிறது. தற்கால பேரறிஞர்களின் கணிப்பின்படி இந்நூல் சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முந்தையது எனவும் கூறப்படுகிறது. மானிட பிறவி எடுத்து தங்களது ஜீவித காலம் முடிந்த பிறகு எங்கு எத்தகைய மறுபிறவி எடுத்திருக்கிறார்கள் என்பது சூரியனுக்கு மட்டுமே தெரியும். அவர்களுக்கு செலுத்தும் நன்றி கடனாக அவர்களை உத்தேசித்து நாம் செய்யும் தர்ப்பணம், பித்ரு பூஜைகள், தான தர்மங்கள் ஆகியவற்றின் பலனை அவர்களிடம் சிறிதளவு பிறழாது கொண்டு சேர்ப்பவர் சூரிய பகவானே. இத்தகைய தெய்வீக பெருமைகளை கொண்டு திகழும் சூரிய பகவான் மேசராசிக்கு மாறுவதன் மூலம் தற்போதைய குரோதி புத்தாண்டு பிறக்கிறது. தன்னிகரற்ற பெருமகளை ஒருங்கே கொண்டுள்ள இந்த சித்திரை மாதத்தின் பெருமைகளை இம்மாதம் நிகழவுள்ள புண்ணிய தினங்களை கொண்டு தெளிவாக நம்மால் அறிந்து கொள்ள முடியும். இந்த சித்திரை மாதம் பிறக்கும் போதே சஷ்டி விரதம் எனும் சக்தி வாய்ந்த புண்ணிய தினமாக திகழ்கிறது. இன்று விரதமிருந்து கந்த சஷ்டி கவசம் எனும் சக்தி வாய்ந்த துதியினால் பார்வதி மைந்தனாகிய முருகப்பெருமானை பூஜிப்பது அறிந்தோ அறியாமலோ செய்துள்ள அனைத்து பாவங்களும் சூரியனை கண்ட பனி போல் அந்த வினாடியே நீங்கிவிடும். கருணைக்கு உதாரணமாக திகழும் அவ்வடிவேலனின் அவதாரம் திருக்கைலேயத்தில் தெய்வீக புனித தடாகமான மானச சரோவர் கரையில் பிரகாசிக்கும் மந்தாதா சிகரத்தில் உள்ளது. இப்பொழுதும் திருக்கைலாயகிரி யாத்திரை செல்லும் ஏராளமான பக்தர்கள் இந்த சிகரத்தை தரிசித்து வருகின்றனர். இத்தகைய மகத்தான சஷ்டி விரதம் ஒன்றும் புண்ணிய நன்னாளில் சித்திரை மாதமும் குரோதி புத்தாண்டும் பிறப்பது நமது பாக்கியமாக அமைந்திருக்கிறது.
இவ்வளவு மேன்மைகள் கொண்ட இந்த சித்திரை மாதத்துல கடகராசி சேர்ந்த புனர்பூசம் 4ஆம் பாதம் முதல் பூசம் ஆயில்யம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த மாதத்தின் மிக முக்கிய அனுகூலமான கிரக மாறுதல் குரு பகவான் சித்திரை 18ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமாகிய ரிஷப ராசிக்கு மாறுவதுதாங்க. அந்த தேதியிலிருந்து குடும்பத்தில் சுபீட்சம் பெருகுங்க, உறவினர்களிடையே ஒற்றுமை அதிகரிக்குங்க. லாபஸ்தானம் பலம் பெறுவதால பண கஷ்டம் படிப்படியாக நீங்குங்க. சுப நிகழ்ச்சிகளையும் இந்த மாதத்துல நீங்க எதிர்பார்க்கலாங்க. திருமண முயற்சிகள்ல வெற்றி கிடைக்க இருக்குது. கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சித்திரை மாதம் 12ஆம் தேதி சுக்கிரன் மேச ராசிக்கு மாறுவதால குடும்பத்தில் ஒற்றுமை குறையுங்க. சிறு சிறு பிரச்சனைகள் கவலை அளிக்குங்க. இவை அனைத்திற்கும் மேலாக நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டியது அஷ்டமஸ்தானத்தில், அதாவது உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தில் சனி மற்றும் செவ்வாய் கூட்டு சேர்க்கையை அமைஞ்சிருக்குதுங்க. இத்தகைய கிரக நிலைகள் விபத்துக்களை ஏற்படுத்தக்கூடும் என கூறுகிறது கிரக நிலைகள். இருப்பினும் கும்பராசி சனி பகவானுடைய ஆட்சி வீடாகவும் உங்களுக்கு அவரே அஷ்டமாதிபதியாகவும் அமைந்திருப்பதால் தோஷம் மிகவும் குறைவுங்க. இருப்பினும் வாகனங்களை ஓட்டும் போது கவனமாக இருங்க. பிறருடன் பகை வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. கடகராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் சித்திரை மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் அனைவருடனும் சற்று விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மிகவும் அவசியங்க. பொறுப்புகள்ல கவனமாக இருப்பது நல்லதுங்க.
ஏன்னா கிரக நிலைகளின்படி உங்களுடைய பொறுப்புகள்ல கவனக்குறைவாக இருப்பதற்கும் அதன் காரணமாக தவறுகள் ஏற்படுவதற்கும் சாத்தியக்கூறுகள் இருக்குது. சக ஊழியர்களுடன் நெருங்கி பழகுவதையும் அவர்களது சொந்த தனிப்பட்ட பிரச்சனைகளில் தலையிடுவதையும் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டுங்க. அதே போல கடகராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்கள் இந்த மாதம் முழுவதுமே தாங்கள் உண்டு தங்களுடைய வேலை உண்டு என்று ஒதுங்கி இருப்பது மிகவும் நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. கடகராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ இருக்கும் சித்திரை மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பல பிரச்சனைகளை நீங்கள் சமாளிக்க வேண்டிய ஒரு மாதமாக தான் இந்த சித்திரை மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. தொழிலதிபர்களுக்கு உற்பத்தி பாதிக்கப்படுங்க. மிக கடுமையான போட்டிகளையும் பண பிரச்சனையும் சமாளிக்க வேண்டிய நிர்பந்தம் உண்டாகலாங்க. இத்தகைய தருணத்துல சக கூட்டாளிகளை ஏற்க இயலாத கோரிக்கைகளை வற்புறுத்துவாங்க. உடல் நலனும் மனநலனும் பாதிக்கப்படுங்க. சனி பகவானுடைய ஆட்சி வீடாக இருப்பதால தக்க தருணத்தில் பிரச்சனைகள் தீர அவரே வழிவகுத்து தருவார் என்பதால் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இந்த சித்திரை மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. கடகராசி சேர்ந்த மாணவ மாணவியருக்கு நிகழ இருக்கும் சித்திரை மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வித்யாகாரகரான புதன் அனுகூலமாக இல்லைங்க. வீரியம் நிறைந்த மற்ற கிரகங்கள் பெரும்பாலும் சாதகமற்ற நிலையில தான சஞ்சரிக்குது. சித்திரை 23ஆம் தேதி வரை புதன் சாதகமாக இல்லை. அஷ்டமஸ்தானமும் பாதிக்கப்பட்டிருக்குதுங்க. பாடங்கள்ல மனதை செலுத்த இயலாத ஒரு சூழ்நிலை ஏற்பட இருக்குது. ஆரோக்கியம் பாதிக்கப்படுங்க. பிற மாணவ மாணவியருடன் நெருங்கி பழகாமல் இருப்பது மிக மிக அவசியங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய படிப்புண்டு என்று இருப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிகவும் நல்லதுங்க. கடகராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் பூமிக்காரகரான செவ்வாய் சனி பகவானுடன் அஷ்டமஸ்தானத்தில் வலம் வருவது நன்மை தராது. அதற்கு பதில் சிரமங்களை ஏற்படுத்துங்க. கால்நடைகள் நோய்வாய்ப்படுவதனால பணம் சக்திக்கு மீறி செலவழியுங்க. உழைப்புக்கேற்ற விளைச்சல் கிடைப்பது சற்று கடினம்தாங்க. சந்தை நிலவரம் சாதகமாக இல்லைங்க. இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய பொருட்களுக்கு குறைந்த விலையே கிடைக்குங்க. அதன் காரணமாக லாபமும் குறைய இருக்குது. வரவேண்டிய பாக்கிகள் மேலும் தாமதமாவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. கடின உழைப்பினால் ஆரோக்கியம் கெடுங்க. பண பிரச்சனையை கவலை அளிக்குங்க. கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகளின் ரீதியாக பெண்மணிகளுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சற்று சிரமமான ஒரு மாதம் என்று தாங்க சொல்ல வேண்டும். குடும்ப பொறுப்புகள், குழந்தைகளுடைய கல்வி பற்றிய கவலை, தேவைக்கு குறைவான பணவரவு, கணவரின் உடல் நலன் பாதிப்பு ஆகியவை மன நிம்மதியை பாதிக்குங்க. திருமணத்திற்கு காத்துள்ள கடகராசி கன்னியருக்கு வரன் அமைவது மேலும் தாமதமாகுங்க. கருவுற்றிருக்கும் பெண்மணிகள் அதிக அலையாமல் எச்சரிக்கையுடன் இருப்பது, அவ்வப்போது ஓய்வெடுப்பது மிகவும் மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக எடுத்துக்காட்டுது. கடகராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சக்தியுள்ளவர்கள் திருநள்ளாறு, திருக்கொள்ளிக்காடு, வைத்தீஸ்வரன் கோவில் தரிசனம் மிகச்சிறந்த பரிகாரமாகுங்க. முடியாதவர்கள் சனிக்கிழமைகள் மாலை நேரத்தில் திருக்கோவில் ஒன்றில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வந்தாலும் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.